Happy Independence Day. Happy Independence Day. Happy um, happy Independence Day. Who স্বাধীনতা দিবস।
இதே மாதிரியான சூப்பரான வீடியோ கலெக்ஷனை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அட பொட்ட நாய்க்கு பிறந்தவன.
விழுந்ததுக்கு கூட இவ்வளோ அடிபட்டிருக்காது.
டேய் இங்க பாரு, அம்மா உடம்பு சரியில்லை, அப்பா ஒரு ஹேண்டிகேப். இப்ப நான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கணும். என் கீழே நாலு தங்கச்சிகளா. வாழ்க்கை எவ்வளவு நரகமா இருக்கு தெரியுமா? I am living in that நரகம்டா நரகம்டா. லவுடு பையா, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு. தேவர் தேவர், இப்ப என்னை விட்டுரு. ஆனா ஒரு நாள் வரும், நான் இந்த உலகத்துக்கு தேவையில்லாத ஒரு ஆளா நான் மாறிடுவேன். அந்த டைம்ல நான் உன் முன்னாடி வரேன். நீ என்ன எப்படி வேணா கடிச்சு தின்னு, எப்படி வேணா ஃப்ரை பண்ணி கூட தின்னு, I don't care. ஆனா இப்ப என்ன விட்டுரு, என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு. Please please. क्या समझ नहीं आ रहा मुझे. आட ஹிந்தி பூனையாடா நீ.
அட ஹிந்தி பூனையாடா நீ, வேற லெவல்ரா.
யாரு செட்டுங்க வேற ஹோட்டலுக்கு எல்லாம் மட்டமா வாங்கடா. போடா புண்டை.
டேய், ரொம்ப அநியாயம் பண்றீங்கடா.
ரொம்ப நாளாக நீங்கள் எல்லாம் கேட்டுன்னு இருந்ததுனால தான் இப்போ அருமையாக ஸ்டாக்கில் வந்துட்டு இருக்குது. நல்ல பாம்பு குட்டி ஜோடி அறுபத்தஞ்சு ரூபா வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அருமையாக ஸ்டாக்கில் இருக்குது.
ஜோடி அறுபத்தஞ்சு ரூபா தான், வேணுமானாக்கள் வாங்கிக்கலாம். பட் வீடியோவை எப்படி இருந்துச்சுன்னா இதுக்கு கமெண்ட் எப்படி வந்திருக்கும் பார்க்கலாம். ஒரு லட்சம் தாரேன், என் மாமியார் கழுத்தில் போடுங்க. மாமியார் மேலே அவ்வளோ வன்மத்தில் இருக்காங்க. அடுத்த கமெண்ட்டை பாருங்க. நான் ரெண்டு லட்சம் தாரேன், என் நாத்தனார் கழுத்தில் போடுங்க அண்ணே. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை நண்பர்களே.
ஓப்பன் பண்ணாம உள்ளே போய் பார்க்கலாம் போல் இருக்கு. போய் பாப்போம்.
போய் பார்ப்போம்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேஷ் சார்?
என்னால முடியலடா.
உண்மையை சொல்ல போனால் வேறு லெவலில் இருக்குடா. எப்படிரா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? சான்ஸே இல்லை.
பெண் தானே சாஃப்டா இருப்பான்லாம் நினைக்காதீங்க. நான் ஜான்சி ராணி.
தலைவனோட என்ட்ரி தான் வேற லெவல்.
இந்த பாறை மலையிலிருந்து உருண்டு நேரா இந்த கார் கிட்ட தான் வருது. ஆனா இந்த டிரைவர் ஒண்ணு சும்மா இல்லைங்க. அவர் லைசன்ஸ் வாங்கி வண்டி ஓட்டுறதுனால இந்த சூழ்நிலையில என்ன பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சிருக்காரு. தப்பிக்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்கும் போது தலைவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
அட பாவமே, அந்த மனுஷன் பயத்தில் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் கவனம் அடிச்சு தர்றா.
வணக்கம் தமிழக பொதுமக்களே, உங்களோட நடிப்பு அரக்கன், தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா கலைத்தாயோட அருள்னால, திருப்பி சொல்ல வரேன், கலைத்தாயோட அருள்னால நாளுக்கு நாள் தமிழ்நாட்டோட அதிகப்படியான ஃபேன் பேஜை சம்பாரிச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்க பார்த்தாலும் வாட்டர்மெலன் ஸ்டார் ஃபேன்ஸ் கிளப், ஓகேங்களா? சோ ரசிகர்கள் வெறியர்களா இருக்காங்க.
பெருசாக ஒன்றும் வித்தியாசம் தெரியல. உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வா.
அப்பாடா, பையனெல்லாம் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டியா? உங்க அம்மாவாடா? வாங்கம்மா.
தங்கச்சி.
வா கோயிந்தி.
அக்கா உங்க வாய்ஸ் நல்லா இருக்கே, எனக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா?
ஏய் அமைதியா இரு.
ஏய் காலி ஆயிடுவ நீ. இதோ உனக்கோசரமா. ஆ ஜொட்டிக்குள்ள இருக்குது தவக்கலை, நான் கலை உட மோது பாக்கல, அட அசையாத்தா இருக்குது வேர்க்கலை, உன் தங்கச்சி மூஞ்ச பார்த்தா சகிக்கல. சோ எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுமா?
இந்த பொண்ணு ரொம்ப நல்லா நடிக்குதுப்பா.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஆளோட சிஸ்டர் நீ, வேதனை குத்துந்தா மஞ்சிருமா.
எங்க இருந்து நான் புடிச்சிங்க உங்களை?
நம்ம காவாங்கரமா அந்த சைடு வந்தனா வாட்சா விட்டு போ. நான் ஆண்டி கம்பா வச்சிட்டீங்களா?
கம்பால அடிக்க மாட்டோமா, சொன்னாவே கேட்டுப்பாங்க.
ஏய் சொல்லி புரிய வைடா.
மா சாப்பிட்டீங்களா கேக்குறாமா.
சாப்பிட்டம்மா.
சரிங்க ஆண்டி.
ஏய் தம்பிடி, ஏய் என்னடா ஆச்சு?
பக்கத்து ஏரியா பசங்க அஷ்டானுங்கடா.
நது அடிச்சிட்டாங்களா? டேய் கோளாறு குகுன எங்கடாகிற? நான் லொகேஷன் அனுப்புறேன், ஒரு ஐம்பது பிள்ளைங்களை அனுப்பு, ஒருத்தரை சூற உண்ணும்.
அண்ணா என்னண்ணா?
டேய் நாயுடே பிசுறாவாத, நீ ஃப்ரீயா விடு, நான் பாத்துக்கிறேன். ஏய் சொல்றா.
ஏய் நாயுடே பார்த்துப்பாங்க விடு.
நிஜமாவே இந்த பொண்ணு ரொம்ப நல்லா நடிக்காங்கப்பா. நான் இவங்க வீடியோ நிறைய பார்த்துருக்கேன். ஸோ எல்லாத்துலேயுமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
சோலி முடிஞ்சு.
எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம், ஜெபிக்கிறோம். உன் காலடியில் மன்றாடி கேட்கின்றோம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க ஹல்லேலூயா.
எல்லாரும் நினச்சிருப்பீங்க இது உண்மையான வீடியோன்னு. இது உண்மையான வீடியோவில் எடிட் பண்ணியிருக்காங்க. அதாவது முதலை நாயம் இருக்கிறது உண்மை தான், அடுத்து அந்த அதில் வார எல்லாமே எடிட்டிங் தான்.
தடி முள்ளு வேற அதிகமாகுது தடி.
செருப்பு போட்டு சாப்பிட்றா.
ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு.
அதுதானே, முள் அதிகமாக இருந்தால் செருப்பை கொடுத்து சாப்பிட வேண்டியது தானே.
சரி, அவ்வளவுதான்.
நாங்க மட்டும் பண்ணிக்கிறோம் இல்லதான், நாங்க வீடியோ எடுக்கிறோம் அவள்தான்.
நாங்க திரும்பிட்டோம், அவ்வளவுதான்.
ஃபாலோ பண்ணுங்க இல்லதான். நாங்க நாங்க லைக் பண்றோம் அவள்தான்.
இன்ஸ்டா ஓபன் பண்ணிருக்கோம், அவ்வளவுதான்.
நாங்க வீடியோ முடிக்கிறோம் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இதோட நானும் வீடியோவை முடிக்கிறேன், அவ்வளவுதான். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, அவ்வளவுதான். Bye bye.